அண்ணே கரெக்டா
கமிட்டி முன்னாடி ஒரு நாலு பேர் போங்க. ஏதாவது எத்தாம பஸ் கார் வச்சு கொஞ்சம் நிப்பாட்டுடா. மாவட்ட ஓனாசிரியருக்காக பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் சார்பாக ஸ்ரீ பொன்னாடி ஐயப்பன் மாடு போட்டியை தரு கேட்டு வாங்கிட்டு வாங்க. யாரும் மாடு விட்டுறாதீங்க. இந்த பைக் யாருக்கும் சைடுல இருக்க பைக்லாம் வந்துருங்க.
அண்ணே ரொம்ப முன்னாடி போயிடாம.
யார் மெதுவா கார் வேண்டல இருக்கா போடு போடு. முதலாவதாக ஓனாசிரியர் ஆறுமுகம் பிள்ளை மூவாண்டிப்பட்டி நாச்சியா. போடுப்பா போடுப்பா வெளியே வாப்பா. யார் போடுமே யார் போடுமே. இரண்டாவதாக ஒன்னாட்டு வைக்கிற மாடு சாமியார்பட்டி செல்லப்பாண்டிய நம்பரா. மூன்றாவதாக ஒன்னாட்டு வைக்கிற போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள். வேண்டட வேண்டட போங்க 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 போங்க.
ஏய்
என்ன இப்படி உங்க போங்க. ஒன்றல்ல இரண்டு தம்பி வீட்டுக்கு போய் வாப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்ல போப்பா. ஏ பைக் வாயா தம்பி, நம்ம கமிட்டி பைக் வாங்க.
சென்ட்ரா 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 மெதுவா மெதுவா.
கமிட்டி பைக் முன்னாடி போங்க. முதலாவதாக வந்து வைக்கிற மாதிரி ஓனா திருவையில் ஆறுமுகம் இல்ல பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கார் மெதுவானே கார் மெதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முத்தையா சேர்வார்.
ஏய் கொஞ்சம் அட்வான்ஸா ஓடி.
கார் மெதுவா.
போட்டு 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 போட்டு
முதலாவதாக நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வாய். ஓனாசிரியர் சேர்ந்த அழகு சேர்வாய்.
போட்டு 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 போட்டு.
பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா ஓனாசிரியர் வீட்டுக்கு ரோபா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற திருவாரூர் ஆத்தங்கரை சேர்ந்த மகாலிங்க சாமி துணையா ராமநாதபுரம் மாவட்டமா சின்ன மாங்கலம் அழகுவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு தேனி மாவட்டம் பட்டபுரம் சாஸ்தா ஓட்டார் புலியூர் சேகர். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாதினா முத்தையா சேர்வார். ஓடால் சிறுவையில் அழகு சேர்வார். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு நல்லா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக ஆறுமுகம் இல்ல ஓடால் சிறுவையால் பூவாண்டிப்பட்டி நாச்சியா. நான்காவதாக சின்ன மாங்கலம் அழகு. ஐந்தாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவன் துணை தேனி மாவட்டம் பாலார்பட்டி சின்ன மாயத்தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள், எட்டு வண்டிகள். கொஞ்சம் வாங்க வெளியே போய். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல் கூரையூர் சேகர். இரண்டாவதாக முன்னேறி வைக்கப்படும் நல்லாக்குடி காணாத்திரா முத்தையா சேர்வாய், ஓடாசிறுவையில் அழகு சேர்வாய். மூன்றாவதாக முன்னேறி வைக்கிறமாடு சிவகங்கை மாவட்டம் ஓடாசிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை பூவாண்டிப்பட்டி நாச்சியார். பைக் வாங்க போ, பைக் வாங்க, கார் வருவா. நான்காவதாக முன்னேறி வைக்கிறமாடு தேனி மாவட்டம் பாலார்பட்டி சின்ன மாயத்தேவர் சோலை ஆண்டவர் காரைக்குடி அழகு தேவி. ஆறாவதாக முன்னேறி வைக்கிறமாடு தாக்கோட்டை கோதையப்பால் மரபு. ஏழாவது முன்னேறி வைக்கிறமாடு ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். ஏழாவது முன்னேறி வைக்கிறமாடு சாமியார்பட்டி செல்ல பாண்டியன். எட்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஆத்தங்கரை மகாலிங்க சாமி துணை. மொத்தம் எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல் கூரையூர் ஏ ஆர் சேகர். இரண்டாவதாக நல்லாங்குடி காலாத்தின முத்தையா சேர்வாய், ஓனாசிறுவையின் அழகு சேர்வாய் கார்மதுவாய். மூன்றாவதாக வந்து ஓனாசிறுவையை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை நினைவாக மூவாண்டிப்பட்டி நாச்சியார். நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை பாலார்பட்டி சின்ன மாயத்தேவர் அழகு தேவி. ஆறாவதாக தாக்கோட்டை சோலையப்பால் மரபில் பைக் பாப்பு பைக் பாப்பு. ஏழாவதாக வந்து சிவகங்கை மாவட்டம் ஓடாசிறுவையில் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக, வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் சார்பாக வேதனையா போதும். ஸ்ரீ பொன்னலையம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய பெரியமாட்டு வண்டி தேர்தலில் எட்டு வண்டிகள் ஆறு லட்சம் போதும், ஆறு லட்சம் போதும். முதலாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம், இரண்டாவதாக வந்து நல்லாக்குடி காணாத்தின முத்தையா சேர்வை, மூன்றாவது வந்து பூவாண்டிப்பட்டி நாச்சியார் ஆறுமுக பிள்ளை ஓடா சிறுவையர், நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் அழகு தேவி வாழார்பட்டி சின்ன மாயத்தேவர், ஐந்தாவதாக சின்ன மாந்துளம் அழகு வலது பக்கத்துல லாரி இருக்குது, வலது பக்கத்துல லாரி இருக்குது. ஆறாவதாக சோக்கோட்டை சாக்கோட்டை சோதையப்பால் மரபில், ஏழாவதாக நீலகண்ட விநாயகர் ஆய்வு சாமியார்பட்டி செல்லப்பாண்டியன் இரண்டாவதாக நல்லாங்குடி கோணாந்திர முத்தையா சேர்வாய், மூன்றாவதாக சின்ன மாந்திர நான்காவதாக மூணாவது ஆறுமுகப்பிள்ளை பூவாண்டிப்பட்டி நாச்சியார் அந்த மாயத்தேவா, ஏழாவதாக வந்து எட்டாவதாக வந்து திருவாரூர் ஆட்டமுறை சேர்ந்த மகாலிங்க சாமி துணையா. கடுமையான போராட்டம். வேங்கட போடு, இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. பைக் வாயா, கார் போடு, கார் போட்டுமே.
ஏ பைக் யாரையா வாயா தம்பி ஊரா சட்டா யாராவே போட்டுமே போட்டுமே. முதலாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் கோலையனூர், இரண்டாவதாக சின்ன மாங்கலம் அழக, மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வாய், நான்காவதாக வந்து வைக்கப்படும் ஓடா திருமையார் ஆறுமுகம் பிள்ளை பூவாட்டிப்பட்டி நாச்சியார், ஐந்தாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை பாலார்பட்டி சின்ன மாயேஸ்வரர் அழகு.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, ரைட்டில் ரைட்டில் நிப்பாட்டுங்க. விளைக்கிறா தம்பி. ஏறலாமா? ஆ ஏறுங்க. ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. மெதுவா மெதுவா தர.
இரண்டாவதாக சின்ன மாங்கலம் அழக, மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வார் ஓனா சிறுவையில் அழகு சேர்வாய், நான்காவதாக ஒன்று காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி பாலார்பட்டி சின்ன மாயத்தேவார், ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில், ஆறாவதாக ஓனா சிறுவையை சேர்ந்த ஆறுமுக பிள்ளை நினைவாக பூவாண்டி சாமியார்பட்டி செல்ல பாண்டியனம்மாள், எட்டாவதாக திருவாடானை ஆத்தங்குடி முதலாளிக்கு சாமி சொன்னார். எட்டு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஏன் பாண்டியனா சாக்கோட்டையை சேர்ந்த கொட்டகுடி நந்தனா, கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா? கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்துல எட்டு வண்டி வலது பக்கத்துல முன்னாடி போற கார் ஓரம் கிடக்கு.
அங்கே ஓடி இருக்காங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் என்டிப்பட்டி சூரியனூர் சீகா, இரண்டாவதாக முன்னேற்ற மாடு சின்ன மாங்கலம் அழக, மூன்றாவதாக நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேருவாய், வலது பக்கத்துல லாரி நிற்கிற, நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர், ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல், ஆறாவதாக முன்னேற்ற மாடு ஓனா சிறுமையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார். எட்டு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? பைக் வாங்க, யாரும் நடிக்காது, யாரும் நடிக்காது. பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும். முதல் பரிசு என்னையா போட்டாக்காரரை இங்கே விட்டு தள்ளி விட்டுட்டிய, போட்டாக்காரரை எடுக்க விடாம இங்கே தள்ளி விட்டுட்டிய. முதல் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேருவாய், ஓனா சிறுவையில் அழகு சேர்வாய். நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி பாலார்பட்டி சின்ன மாயத்தேவர். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமேல். ஆறாவதாக வந்து நம்ம ஓனா சிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார்.
அனுப்பிட்டாயப்பா பின்னாடி.
எட்டு பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு என்டிப்பட்டி நவீனா, பதினெட்டாம் குடி மணியா, தெற்குப்பட்டி பிரேமா, போடுப்பா பாலார்பட்டி ராஜா பாண்டியனா, கிடாரிப்பட்டி கண்ணனா, கொத்தகுடி நந்தனா. போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே அப்படியே போட்டு அப்படியே சரியா வரும். அப்படியே பைக் முன்னாடி போவியா? அப்ப கார் மெதுவா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல் என்டிப்பட்டி. மூன்றாவதாக நல்லாங்குடி கருணாத்தினா முத்தையா சேர்ற. போப்பா அடே அப்படியே லெப்ட் ஓர கட்டிட்டு படிக்கிறேன். பச்சை கொடி வந்துருச்சு. பச்சை கொடிக்கல யாரும் மாடு பிரிச்சு ஓட்டக்கூடாது. மாடு வருஷ கட்டிட்டே போன பச்சை கட்டில பண்ண. முதலாவதாக பாலார், நான்காவதாக பாலார்பட்டி, ஐந்தாவதாக சாக்கோட்டை. வருஷ கட்டுங்க வருஷ கட்டுங்க. ஆறாவதாக பூவாண்டிப்பட்டி. இரண்டே இரண்டே மாடு போன. ஏய் யாரு தம்பி தண்ணியில ஊத்தக்கூடாது. ஏய் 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 ராஜபாண்டி தண்ணி ஊத்தலாமா?
மெதுவா, மெதுவா, சென்டர் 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 சென்டர்.
எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம். லாரினா நீங்க போய் முன்னாடி நிப்பாட்டுங்க.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டுங்க, ரைட்டாக ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணாய் அழகு தேவிவேல் கோலார்பட்டி சின்ன மாய தேவர் கார்மெதுவா. ஐந்தாவதாக ஓனாவ திருவயல் ஆறுமுக பெண்மணியா எட்டிப்பட்டி நவீனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சவுக்கா கொண்டார் புலியூர் சீகார் போடுபா. மூன்றாவதாக சேப்பு சட்டை வீர சட்டை பைக்கில் போட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக சின்ன மாங்குளம் அழக, இரண்டாவதா தேனி மாவட்ட பண்ணைபுரம், மூன்றாவதாக காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை அழகு தேவி பாலார்பட்டி சின்ன மாயத்தேவார், நான்காவதாக ஓனால் திருவையிலை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாட்டிப்பட்டி. பைக்கு கொஞ்சம் நிப்பாட்டுங்க தம்பி, பேச்சு குத்துனால என்ன பண்ற, முன்னாடி போ. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
விடுவோமா விடுவோமா?
பதினெட்டாம் குடி மணியா என்டிப்பட்டி நவீனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழக கார்மதம்.
இல்லைன்னா விட்டு காட்டி வந்தோம்னா கரெக்டாக.
நான்காவதா வந்து நம்முடைய ஓனார் சிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார்.
மெதுவா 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 மெதுவா.
லிங்காவடி கங்காபலி சாமி துணாய்.
போட்டு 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 போயிடுங்க, ஓட்டிடுங்க, அட்வான்ஸ் ஓட்டிடுங்க, ஓட்டிங்க தல, ஓட்டுங்க. ஓட்டு போ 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 போ.
அங்குச்சாமி இங்கே இருந்துடுறேன்.
ஆ
அங்குச்சாமி இங்கே இருந்துடுறேன்.
கடுமையான போராட்டம். பொறுப்பா பொறுப்பா பொறுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, இரண்டாவது
ஏறிடுங்க. மெதுவா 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 கடைக்கு போ.
இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமையார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் பரமையார். நான்காவதாக காரைக்குடி சோலையாண்டவர் துறை அழகு தேவி பாலார்பட்டி சின்னமாய தேவா. ஐந்தாவதாக வந்து ஓடாத சர்வேலை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை நினைவாக மூவாண்டிப்பட்டி நாச்சியார். கார்மதுவா வெள்ளி தார்க்கத்தை பெறுவதற்கு சின்ன மாங்குளமா பாலார்பட்டியா?
அவர் என்ன லத்திய தூக்கிட்டு அடிக்க வர்றாரு.
முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி தார்க்கம்பு, வெள்ளி தார்க்கம்பு, வெள்ளி தார்க்கம்பு.
நானே போடாங்கிறேன். அப்போ வந்து போதையில் இருக்கவனுக்கு பேட்ச் என்னன்னு தெரியும்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு.
அதுக்குள்ள போதையில இருக்கேன்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாஸ்தா கோட்டார் கூலியனூர் ஏ ஆர் சேகர்.
நைட்டு போனேன் சரியா.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்பாள் மரமையார். நான்காவதாக வந்து மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சோலை ஆண்டவர் துணை கர்போட பாலார்பட்டி சின்னமாய தேவார். ஐந்தாவதாக வந்து மாடு ஓனா திருவையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக மூவாண்டிப்பட்டி நாச்சியார்.
ஒன்றா விடுங்க, ஒன்று ஒன்றா விடுங்க, ஒன்றா விடுங்க, ஒன்றா ஒன்றா விடுங்க.
கடுமையான போராட்டம். எட்டு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஸ்ரீ பொன்னலையம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி விஜயத்திலே எட்டு வண்டியார்.
மூணு கொஞ்சம் தூரம் போங்க.
மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகுடைய மாடு முதலாவதாக, இரண்டாவதாக தேனி மாவட்டம்
மெதுவா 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 மெதுவா. நீங்கள் போயிருங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு வண்டிகள் இரண்டு வண்டிகள் தனியாக.
மெதுவா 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 மெதுவா.
முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு, இரண்டாவதாக பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல், மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபையார். போட வேண்டடா.
பிடிக்காது.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு, இரண்டாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல் கோலியனூர் ஸ்ரீகார், மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபையார்.
அந்த முக்கு வரையும் பார்ப்பான்.
முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் கோடி மணியா, எட்டிப்பட்டி நவீனா, கொட்டகுடி நந்தனா.
மெதுவா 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 மெதுவா.
கடுமையான போராட்டம். வெள்ளி தார்கம்பு செஞ்சு கொடுத்த ஆசாரி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கொடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சின்ன மாங்குளம் அழகு ஸ்ரீகார், மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமையார். அப்படியே லெப்ட் ஓரம் கட்டுங்க, அந்த கார் போடு. நல்லா லெப்ட் ஓரம் கட்டிக்கிறங்க போ. நல்லா லெப்ட் ஓரம் கட்டிக்கிறங்க மணி போப்பா.
போட்டு போட்டு போ போ போ.
நல்லா லெப்ட் ஓரம் கட்டு கார. அண்ணே டிரைவர் அண்ணே லெப்ட் ஓரம் கட்டு. லெப்ட் நிப்பாட்டுனே. மணி இங்க பாரு, போயிருங்க.
விட்டுருமா விட்டுருமா. சரி லெஃப்ட்ல நிப்பாட்டுங்க நமக்கு.
ஏய் பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு தம்பி, பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டு.
போடுங்க.
ஏய் உன்னைய ஆறு நடிச்சு கிளப்பாத தம்பி, பைக் நிப்பாட்டியா, பைக் நிப்பாட்டியா, பைக் நிப்பாட்டு. ஆறுமுகம் இல்லை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார். மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரமையார். நான்காவதாக ஓடாசிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக தப்பு ஆறு நடிக்காத. ஓடாசிறுவையிலை சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார். மூன்றாவதாக பட்டி நாச்சியார். கொட்டகுடி நந்தனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா. கொட்டகுடி நந்தனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா. சாக்கோட்டை கோதையம்பாள் மரமில்லா ஓனாசிறுவையிலை சேர்ந்த ஆறுமுகம் இல்லையா பூவாண்டிப்பட்டி நாச்சியாரா. முதல் மாடு சின்ன மாங்குளம் அழகு, இரண்டாவது பரிசு பாலார்பட்டி சேர்ந்த பண்ணைபுரம் சாஸ்தா ஹோட்டல், மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில், நான்காவதாக வந்து மாடு ஓனா சிறுவையில சேர்ந்த ஆறுமுகம் பிள்ளை பூவாண்டிப்பட்டி நாச்சியார். லிங்காவடி கருப்பு கங்காபொலி சாமி துணாய். இரண்டாவதாக முதல் மாடு சின்னமங்கலம், இரண்டாவது தேனி மாவட்டம், மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்பாள் மரபையார்.
Right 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 line போடுங்க. ரைட் line right line போடுங்க.
right, கொடியை வைக்கிறீங்க.
ரைட் லைன் போடுங்க.
நான்காவதாக ஓனா சிறுவையில் ஆறுமுகம் பிள்ளை நினைவாக பூவாண்டிப்பட்டி நாச்சியார்.
ஆ.